Hello foodies, welcome to healthy food healthy family. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் எட்மெண்டனில் வாரத்திற்கு ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமைகளில் நடக்கக்கூடிய ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த உழவர் சந்தையில் என்னென்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, காய்கறிகள், பழங்கள், உழவர்களே வந்து பயிரிட்டு ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு வந்து விற்பாங்க. இந்த உழவர் சந்தையில் உணவுப் பொருட்களான காய்கறி, பழங்கள் மட்டும்தான் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. நம்மளுடைய பேக்கரி ஃபுட் ஐட்டம்ஸு, இல்லை நம்ம வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு, அதுக்கப்புறம் நம்மளுடைய நம்ம ஜுவல்லரிஸ்லாம் போட்டுக்கிறோம் இல்லையா, அதுவும் இங்கே விற்கும். அப்புறம் இந்த உள்ளன்லாம் தைப்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளுக்கு ஹேட்டு ஏதாவது வேணும், இல்லை உள்ளன் ஜாக்கெட்ஸ் வேணும்னா அதுவும் இங்கெல்லாம் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஹேண்ட்மேட் சோப்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் இன்னும் பேக்கிங்கில் பார்த்திங்கன்னா ஃபட்ஜு, சாக்லேட் ப்ரௌனி, அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ண ஹனீஸு, இந்த மாதிரியான ஏகப்பட்ட பொருட்கள் இங்கே கிடைக்கும். அண்ட் வந்து நம்மளுடைய வீட்டுக்கு வந்து நிறைய ஹேர்ப்ஸ்லாம் சமையலுக்கு தேவைப்படும் இல்லையா, தைம், பேசில், அந்த மாதிரியான ஃப்ரெஷ்ஷு பிளான்ஸும் இங்கே விற்பாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து என்ன நம்மளோட தேவை எதுவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்து வாங்கிக்க வேண்டியது தான். இதே தானே கடைகள்லேயும் கிடைக்கிது, நம்ம அங்கேயே போய் வாங்கிக்கலாம்ல, எதுக்கு இங்கே வரணும்னு நீங்கள் கேட்கலாம். பட் கடையில் என்ன தான் நம்மளுக்கு கிடைச்சாலும் அங்கே வந்து நம்ம கொடுக்குற மணி வந்து டைரெக்டாக போய்ட்டு ஃபார்மர்ஸ்க்கு போய் சேர்றது கிடையாது. ஸோ வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு ப்ரோக்கரேஜ் மணி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போய் அதுக்கப்புறம் தான் வந்து அந்த மணி வந்து ஃபார்மர்ஸ் கிட்ட கொஞ்சமாக போகும். ஆனால் இங்கே என்ன பெனிஃபிட் பார்த்திங்கன்னா, டைரெக்டாக நம்ம ஃபார்மர்ஸை மீட் பண்ணி நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கிறதுனால டைரெக்டாக அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மணி போய் சேரும். அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க, ஃப்ரெஷ்ஷான பொருட்கள் கிடைக்கிறதுனால நம்மளும் ஹாப்பியாக இருப்போம். அவ்வளோதான், இந்த சின்ன வித்தியாசம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி வந்து எவ்வளோ பிக்கிள்ஸை வந்து பாட்டில் பண்ணி விற்கிறாங்கன்னு பாருங்கள். இங்கே விற்கப்படுற ஒவ்வொரு பொம்மைங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய கைகளால் செய்யப்பட்ட பொம்மைகள் தான். இங்கே பார்க்குற ஃப்ளவர்ஸ்லேருந்து ஒவ்வொரு பொருட்களுமே அந்தந்த ஃபார்மர்ஸோட தனித்துவம் வாய்ந்தது தான் சொல்லணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி கடையில் இந்த எவ்வளோ பெரிய வெங்காயத்துலேருந்து அந்த வெங்காயத்தாள் வர வச்சுருக்காங்க. பர்பிள் கலரில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், குழந்தைங்களுக்காகவே வந்து பல பொம்மைகள்லாம் வந்து வச்ச சீப்பு, பென்சில், பேனா அந்த மாதிரிலாம் விற்றுட்ருக்காங்க. இங்கே பார்க்கக்கூடிய ஒவ்வொரு கடையிலையுமே அவ்வளோ ஒரு தனித்துவம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மக்ஸு கடை இது. எவ்வளோ எவ்வளோ பெரிய மக்ஸ் இருக்குது பாருங்கள். ஃபுட்டு கடை.
இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த அந்த அப்படியே இது ஃபுல் இதுவும் வெளியில் ரோடு தான். இந்த ரோட்லேயும் வந்து இந்த ஃபார்மர்ஸ் மார்க்கெட் வந்து கண்டினியூ ஆகுது. நிறைய பேர் வந்து அந்த கேரட் பேக் பேக்காக விற்கிறாங்க, வாங்கிட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட்ஸ்னு. இந்த மாதிரி பீட்ரூட்ஸ் வந்து நம்ம வந்து என்ன தான் வந்து பெரிய பெரிய க்ராசரி ஸ்டோர்லாம் போயிட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள் வாங்கினாலும் இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து அங்கே பார்க்கவே முடியாது. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், கேரட் வந்து எல்லாருக்கும் டேஸ்ட்டுக்கு கொடுத்துட்ருந்தாங்க வரவங்களுக்கெலாம். கிட்ஸ்லாம் ஆளுக்கு ஒரு கேரட் வாங்கி என்ஜாய் பண்ணிகிட்டே சாப்பிட்டுட்டு நடந்து வந்துட்டுருந்தாங்க. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து முகேஷை வந்து நம்ம எட்மண்டனில் நடக்கிற ஃபார்மர்ஸ் மார்க்கெட் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் கரெக்டாக இந்த கிடைக்கிறதே சாட்டர்டே சண்டே தான், அதில் வேலைங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த தடவை தான் வந்து எப்படியோ அவரே கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ ரொம்பவே ஹாப்பி தான். ஸோ பார்த்திங்கன்னா செம்ம வெயில். ஆனால் இந்த மாதிரி வெயில் டைமில் தான் இந்த மாதிரி மார்க்கெட்டை நாங்கள் பார்க்கவே முடியுன்றது உண்மை தான். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நம்ம ஊர் சிங்கம் வந்து இங்கே வந்து மைக்ரோ க்ரீன்ஸ்லாம் அவரே வீட்டில் வளர்த்து எடுத்துகிட்டு வந்து விற்றுட்ருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து ஃபைனலாக மார்க்கெட்டை நல்லா சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு ஊபே பிரயோஷ் பன்ஸ் ஒரு லேடி விற்றுட்ருந்தாங்க. அந்த பன்ஸ் பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கே செம்ம அட்ராக்டிவாக செம்மையாக இருந்துச்சு. சரி, எங்களுக்கும் ஊபே பிரயோஷ் பன்ஸ்னால் பிடிக்கும். சரி, எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம் இவங்கக்கிட்டேன்னு சொல்லிட்டு வாங்கினோம். அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபட்ஜு கடையில் வந்து ஒரு ஃபட்ஜு சாக்லேட் கேரமல் ஃபட்ஜு ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த ரெண்டு தான் இங்கே வாங்கினோம். காய்கறிலாம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் போன வாரமே வாங்கிட்டேன். இங்கே இந்த ஃபார்மர்ஸ் மார்க்கெட் இவர் ரொம்ப நாளாக கூட்டிகிட்டு வரேன் வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை. இந்த தடவை தான் கூட்டிகிட்டு வந்ததே ஒரு பெரும் அதிசயம் தான் நினைக்கிறேன். இந்த ஊபே பன் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சுகரியாக இருந்துச்சு. பார்க்க செம்ம அட்ராக்டிவாக இருந்துச்சு. ஆனால் சாப்பிடும்பொழுது அளவுக்கு அதிகமான சர்க்கரை இருந்தது. நல்ல வேளை நிறைய வாங்கலை. ஸோ வாங்கின வரைக்கும் சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்ப வேண்டியது தான். எவ்வளோ சுவையான உணவாக இருந்தாலும் அளவாக சாப்பிட்டு நலமாக வாழணும். அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.